உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த 2024 1/1/2024 சூரியனுடைய ஆதிக்கத்தில் தான் பிறக்குது. சிம்ம ராசி, மக நட்சத்திரம். இது தனுசு ராசியை பொறுத்தளவுல 9ஆம் இடம் சிம்மத்தில் தான் இந்த ஆண்டு பிறக்குது. அது தனுசுக்கு சிறப்பான பலனை தருமா? கண்டிப்பாக. தனுசு ராசியை பொறுத்தளவுல தனுசுக்கு 5ஆம் இடத்துல தான் குரு இப்ப பயணம் செஞ்சிட்டு இருக்கார். 4ஆம் இடத்துல ராகு பயணம் செய்யுது. அதே நேரத்துல 10ஆம் இடத்துல கேது பயணிக்குது. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பயணிக்கிறார். உங்கள் ராசியிலேயே சுக்கிரனும் புதனும் பயணிக்கிறாங்க. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் பயணம் செய்யறாங்க. இதனால என்ன பாதிப்புகள் நமக்கு வந்துடும்? தனுசு ராசியை பொறுத்தளவுல காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் தர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தர்மஸ்தானம் புண்ணிய காரியங்கள் செய்வது, தர்ம காரியங்கள் செய்வது. ஒரு மனிதனுக்கு வேலை வாய்ப்பிலே உயர்ந்த பதவி கிடைக்கணும் அப்படின்னா 9ஆம் இடம் பலம் பெறணும். இந்த 9ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா உயர் பதவி கேள்விக்குறியாகிடும். அது மாதிரி இந்த தனுசு ராசி கெட்டு போச்சுன்னா இந்த உலகத்துல உயர்ந்த மனிதர்களுக்கு ஆபத்து. அப்ப இந்த தனுசு ராசி என்பது என்ன? அதுவும் நெருப்பு ராசி. அது என்ன நெருப்பு? ஆலயங்கள்ல யாக குண்டங்கள் வளர்க்குறாங்க இல்லையா, அந்த நெருப்பு. யாக குண்டங்களுக்குரிய இடம் அது. அதுக்காக தான் சொல்லுவோம், தனுசு ராசியில பிறந்தவங்க கோயில் கட்ட பிறந்தவங்க, புண்ணிய காரியங்கள் செய்ய பிறந்தவங்க, தர்ம காரியங்கள் செய்ய பிறந்தவங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு பாதிப்புகள் இல்லாத வாழ்க்கை இருக்கணும், பாதிப்பு இல்லாத மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இருக்கணும். அப்ப அவர்களுக்கு என்ன வழி? அவர்களை பொறுத்தளவுல நேர 7ஆம் இடம் புதனோட வீடு. தனக்கு வரக்கூடிய கணவனோ மனைவியோ தன்னை விட புத்திசாலி அப்படிங்கிற எண்ணம் அவங்கள்ட்ட இருக்கும். நமக்கு வரக்கூடிய கணவனோ மனைவியோ ஒரு முடிவை சரியாக எடுக்க தெரியாதவர்கள், இரண்டு முடிவை எடுப்பார்கள், இரட்டத்தன்மை குணம் உள்ளவர்கள். இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை 2ஆம் இடத்திலேயே சரி, யாருக்கு வாக்கு கொடுக்கணும், யார்கிட்ட சொல்லணும், யார்கிட்ட பேசணும் அப்படின்னு தெரியாம எல்லார்ட்டையும் பேசிட்டு போயிடுவாங்க. அதனாலேயே இவர்கள் மீது பழி சொல்லும் இழி சொல்லும் வரும். உனக்கு என்னப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, இவருடைய பிரச்சனையை பார்ப்பதற்கோ கேட்பதற்கோ யாருமே வர மாட்டாங்க. அட நீ நல்லா இருப்பாப்பா, உனக்கிட்ட எல்லாம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி போடுவாங்க. நாம் கஷ்டப்படுகிற போது நம்மை தூக்கி நிறுத்துவதற்கு, நம்மை தூக்கி பார்ப்பதற்கு, நமக்கு ஏதாவது செய்வதற்கு யாரும் சரியாக இருப்பார்களா என்றால் தனுசுக்கு இல்லை. தனுசு ராசியை பொறுத்தளவில் அவர்களாக அவர்களுடைய செயல்பாடுகளை, திட்டங்களை உருவாக்கி கொள்ள வேண்டுமே தவிர மற்றவர்கள் சொல்வார்கள் செய்வார்கள் என்பதை அவர்கள் நம்புவது தவறு. ஏன்னா மற்றவங்க எல்லாமே இவர்களை பத்தி சிந்திக்க மாட்டாங்க. அந்த ஒரு விஷயம்தான் இங்க ஒரு பெரிய பாதிப்புக்கான காரணம். தனுசு ராசியை பொறுத்தளவுல உங்களுக்கு இருக்கக்கூடிய 5ஆம் இடத்து குரு குழந்தைகளால் பெருமை. அதே நேரத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு, அதை நீங்க பார்த்துக்கோங்க. தனக்கு வரக்கூடிய கணவன் மனைவி புத்தி அறிவு, ஏன்னா குருவும் புதனும் சேர்க்கிற போது நீங்க புத்திசாலித்தனமான குடும்ப வளத்தை பெற்றவர்கள். கணவன் மனைவி வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சரி செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்கள். ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்கக்கூடிய தன்மையை பெற்றவர்கள். ஆனால் தன்னுடைய கௌரவம் மரியாதையிலிருந்து இறங்காதவர்கள், பிடிவாதம் பிடித்தவர்கள், பிடிவாத குணம் படைத்தவர்கள். நாம் செய்யக்கூடிய செயல்பாடிலே, திட்டத்திலே, கொடுத்த வாக்கிலே பின்வாங்காதவர்கள். அதுதான் ஒரு விஷயத்தை செய்ய போறோம், ஒரு விஷயத்தை சொல்ல போறோம் அப்படின்னா 1க்கு 4 தடவை யோசிச்சு சொல்லணும், யோசிச்சு செய்யணும். அவசரப்பட்டு சொல்லிட்டோம், அவசரப்பட்டு பேசிட்டோம் அப்படின்னா அதையே புடிச்சுக்குவாங்க. அதனால சில பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். தனுசை பொறுத்தளவுல உறவுகள் பகையாகும். ஏன்னா உறவுகள் எல்லாமே எதிர்பார்க்கும். நாம ஏன்னா நம்ம கொடுத்து பழகிட்டோம் இல்லையா, அப்ப திரும்ப என்ன கொடுப்பாரு, என்ன செய்வார், அப்ப கொடுக்கல அப்படின்னா பகைதான். அது நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, பகைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திடுது. உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறனால சூரியனும் செவ்வாயும் தூக்கம் கம்மி. முடிஞ்ச அளவுக்கு தூக்கத்தை சரியா செயல்படுத்துங்க. அந்த தூக்கம் இல்லாதனால அஜீரண கோளாறுகள், உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனைகள், மனசளவுல சில பாதிப்புகள், மன அழுத்தங்கள், இதெல்லாம் குறைத்துக் கொள்வதற்கு ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா 4ஆம் இடத்துல உடல் ஆரோக்கியம் சுகஸ்தானத்துல வந்து ராகு உட்கார்ந்துருக்காரு. அப்ப பேக் பெயின் வரும், உடலை பிடிச்சி வளைக்கும், குறுக்கு வலி வரும், இதெல்லாம் வரும். இது எல்லாம் வராம இருக்கிறதுக்கு உணவு கட்டுப்பாடும் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக் கொள்வதில் கவனம் செலுத்துறதுலையும் கண்டிப்பா நீங்க ஒரு பங்கு மேல இருக்கணும். இவர்களை பொறுத்தளவுல தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் 3ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்ப எடுக்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறும். நீங்க இடமோ சொத்தோ வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா 1க்கு 2 தடவை பார்த்து தெளிவா வாங்கணும். ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு இருக்க. அதே மாதிரி போக்குவரத்துல எப்பவுமே ரொம்ப அதிகமான ஸ்பீட்ல போறதை குறைச்சிக்கணும். அதிகமான ஸ்பீட்ல போனீங்கனாலும் நமக்கு ஒரு பிரச்சனைகளை கொடுத்துரும். ஆனால் அதிகம் வேகம் என்பதை குறைச்சிக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதாரமும் சரி, வீட்டுடைய உபயோகமும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய குடும்ப உறுப்பினர்களும் சரி, போக்குவரத்துகளில் கொஞ்சம் கவனம் தேவை, போய் வர்றதுல. உங்களை பொறுத்தளவுல 5ஆம் இடத்துடைய அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறனால நம்முடைய குழந்தைகள் எல்லாம் கோபக்கார குழந்தைகளாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. செயல்பாடுகள் திட்டங்கள்ல நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ரெண்டு செய்வாங்க. அவசர புத்தி உள்ளவர்களாக இருப்பாங்க. அதனால அவர்களுக்கு அப்பப்போ தட்டி தட்டி சொல்லி வைக்கணும், இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் போகணும், இப்படிதான் வரணும். அதே நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக மாலை மரியாதை கௌரவம் எப்போதும் இருக்கும். கௌரவத்தை குறைக்கிறதுக்கும் நமக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கும் ஒரு எதிரி கூட்டம் இருக்கும். ஆனால் அதை வென்று முடிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. எதிர்ப்புகள் இருந்தால் தானே நம்ம அடுத்த இடத்தை நோக்கி நம்ம பயணிக்க முடியும். நம்முடைய பயணம் சிறப்பாக இருக்கணும்னா எதிர்ப்பு வேணும். அது உங்க கூடவே இருக்கும். அதை பற்றிய கவலை உங்களுக்கு தேவையில்லை. அதே நேரத்தில் நீங்க என்ன செஞ்சுக்கணும், அடிக்கடி உங்களுக்கு 5ஆம் இடத்துடைய அதிபதி செவ்வாயா வர்றார், லக்னாதிபதி குருவா வர்றார். நீங்களும் திருச்செந்தூர் முருகனையும் அங்க இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாட்டையும் தவறாம பண்ணணும். 6 மாசத்துக்கு ஒரு தடவை அல்லது வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை சிறப்பா இருக்கும். பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த வழிபாடு உங்கள் ராசிக்கு முக்கியம். இது போக குலதெய்வ வழிபாடு என்பது உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. குலதெய்வ வழிபாடு நீங்க எப்பெல்லாம் போறீங்களோ அந்த குலதெய்வத்துக்கு சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. அப்படி நான் பண்ண முடியல சார், அவசரமா போயிட்டு கோயிலை பார்த்துட்டு வந்துற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு, அங்கே பொங்கல் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையலை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க 1 கிலோ வெல்லம் வாங்கி உங்க வீட்டில் வச்சிருந்து கோயிலுக்கு போகும்போது எடுத்துட்டு போய் கோயிலில் கொடுத்துருங்க. இந்த வெல்லத்தை கொடுப்பதனால மிகப்பெரிய வளர்ச்சியை நமக்கு அந்த குலதெய்வம் கொடுக்கும். குலதெய்வத்தினுடைய அனுசரணையும் குலதெய்வத்தினுடைய அந்த பரிபூர்ணமான உணர்வுகளும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இது உங்களுடைய ஜனன ஜாதகத்துல செவ்வாய் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத வச்சுதான் குலதெய்வத்தினுடைய பரிபூர்ணமான வளர்ச்சி உங்களுக்கு எப்படி கிடைக்கும்னு தெரியும். அப்ப இந்த செவ்வாய் நம்ம ஜாதகத்துல 5ஆம் இடம், அதுதான் நம்ம குலதெய்வத்தை காட்டும். அப்ப இந்த செவ்வாய் ஜாதகத்துல கெடாமல் இருக்கிறாரா என்பதை பார்க்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. அதற்காகத்தான் அடிக்கடி முருகனையும் அங்கிருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாட்டையும் எங்கே திருச்செந்தூர்ல அடிக்கடி செஞ்சுக்கிட்டே வரும்போது தனுசுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளோ சோதனைகளோ வராது. நீங்கள் பல முறை சில பேருக்கு சாமியே தெரியாம போயிடும், என்னுடைய குலதெய்வமே எனக்கு காணாம், எங்க இருக்குன்னே தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. உங்களுடைய முன்னோர் காலத்துல செய்வினை தோஷங்கள்லாம் வந்து மறையும். ஏன்னா இவர்கள் வந்து ஒரு பெரிய தர்ம கர்த்தாக்களா இருந்திருப்பாங்க பூர்வீகத்துல. அவர்களுக்கு நிறைய பாதிப்புகள்லாம் இருந்திருக்கும்.
அதையெல்லாம் தாண்டி வந்த குடும்பங்கள் தான் இது. அந்த விளைவுகளை மாற்றுவதற்கும் அதை குறைத்துக் கொள்வதற்கும் அடிக்கடி வீட்டினுடைய வாசல்ல 2 விளக்கேற்றி அந்த விளக்கை எடுத்துட்டு போய் உங்க சாமி ரூம்ல வச்சு வழிபாடு பண்ணுங்க. அது செவ்வாய் வெள்ளி தவறாம பண்றது ரொம்ப சிறப்பு. இந்த வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு ஏதாவது துஷ்ட சக்திகள் யாராவது ஏதாவது பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக நமக்கு வராது. அதே தனுசு ராசியை பொறுத்தளவுல வீடு எப்பவுமே சிறப்பா மங்களகரமா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா பச்சை கற்பூரம், வெட்டி வேறு, பன்னீர் கலந்து வீடு முழுவதும் தெளிச்சு சாம்பிராணி போட்டு இந்த விளக்கேற்றி இந்த வழிபாடுகளை நீங்க செய்கிற போது நம்முடைய பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் சுத்தமா அடிபட்டு போயிடும். அதற்கப்புறம் கண்டிப்பா எந்த பாதிப்புகளும் இருக்காது. நன்றி, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். கண்டிப்பா அதை பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிருங்க. கண்டிப்பா ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புறவங்க இது இந்த ஸ்கிரீன்ல வர வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.